Vavuniya ஆட்சிபுரம் பகுதியில் இந்த உணவு இன்று வழங்கப்பட்டுள்ளது. இந்த உணவானது சுவிஸ் நாட்டைச் சேர்ந்த ரதி அக்கா அவர்களுடைய 5000 ரூபாய் பண உதவி மற்றும் பிரதீபா ரவீந்திரன் அவர்களுடைய 5000 ரூபாய் பணத்தினூடாக மொத்தம் 10,000 ரூபாய்க்கு இந்த உணவு வழங்கப்பட்டுள்ளது. அவர்களால் வழங்கப்பட்ட அந்த உணவில் நாங்கள் 10,000 ரூபாய் எடுத்த காரணத்தினால் மிகுதியாக மிஞ்சிய இந்த 5,000 ரூபாய் எடுத்து இருவருடைய காசமாக இந்த அன்னதானம் இங்கு வழங்கப்பட்டுள்ளது. எனவே இதை கருத்தில் கொள்ளுங்கள். 7500 ரூபாய்க்கு உணவு கொடுக்கப்பட்டதாக இருந்தது. இப்பொழுது திட்டங்கள் மாற்றப்பட்ட காரணத்தினால் இந்த நிகழ்வுக்கு நாங்கள் தள்ளப்பட வேண்டிய நேரம் ஏற்பட்டதால் நாங்கள் இருவரையும் இணைத்து இப்படி வழங்கியிருக்கிறோம். எனவே தயவுசெய்து சம்மந்தப்பட்டவர்களை புரிந்து கொள்ள நம்புகிறோம். ஆகவே இந்த உணவினை இன்று வழங்கி இந்த உறவுகளுடைய பசியை போக்காட்டிய உங்களுக்கு மிக்க நன்றி. ரதி அக்கா சுவிஸ் மற்றும் பிரதீபா ரவீந்திரன் அவர்களுக்கும் இந்த வேளையில் நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். மீண்டும் சந்திப்போம். நன்றி.
என் தளத்தில் உள்ளவர்கள் நன்வேண்டா, அள்ளி அள்ளி கொடுக்கின்ற தங்கமடா. வன்னி மைந்தன் டிக்டாக்கு வாழ்வு கொடுக்குதே, வாரி வாரி மக்களுக்கு நாளும் உதவுதே. தேசம் எங்கள் தேசம் தேம்பி தேம்பி அழுவதோ, வாழ வழியின்றி மக்கள் தெருவில் நின்று தவிப்பதோ. ஆள வந்தான் மறந்து நின்றால் ஏழை குடில்கள் காய்வதோ. ஆள வந்தான் மறந்து நின்றால் ஏழை குடில்கள் காய்வதோ. என்ன செய்வோம் நாங்க, ஏது செய்வோம் நாங்க, காப்பாத்த நாங்க தானே கை கொடுப்போம் வாங்க. என்ன செய்வோம் நாங்க, ஏது செய்வோம் நாங்க, காப்பாத்த நாங்க தானே கை கொடுப்போம் வாங்க. கழிப்பறை இல்லாமல் இதயம் நோகுதே, தட்டி தந்தான் மைந்தன் நெஞ்சம் மகிழுதே. சொந்த பணத்தில் பாதியை ரட்சன் தந்தான், தரம் வாய்ந்த கழிப்பறைக்கு உதவி செய்தான். ஓலை குடில்கள் ஒழுகுதே, மாறி ஒப்பாரி வைக்குதே. ஓலை குடில்கள் ஒழுகுதே, மாறி ஒப்பாரி வைக்குதே.
எம் இனத்தின் தலைவிதியோ இப்படிதான் இருக்குதே. எம் இனத்தின் தலைவிதியோ இப்படிதான் இருக்குதே. தந்தானே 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 எல்லாம் வன்னி மைந்தன் தந்தானே. தந்தானே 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 எல்லாம் வன்னி மைந்தன் தந்தானே. என்ன செய்வோம் நாங்க, ஏது செய்வோம் நாங்க, காப்பாத்த நாங்க தானே கை கொடுப்போம் வாங்க. என்ன செய்வோம் நாங்க, ஏது செய்வோம் நாங்க.